வெற்றி சக்தி சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம வெற்றி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. சக்தி ஏன் என்ன ஆச்சு, உனக்கு ஏன் இவ்வளோ கோவம்லாம் வருதுங்கிற மாதிரி சக்திகிட்ட கேட்கும்போது, எதுக்குடா சரத்தோட வேலையை வந்து பறிச்ச, நீ செஞ்சதெல்லாம் நியாயமாக இருக்கா அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க அந்த இடத்துல. சரின்னு பட்டுச்சுன்னா ஒரு விஷயத்தை வந்து செய்யலாம், ஆனால் தப்புன்னு தெரிஞ்சு ஒரு விஷயத்தை எப்படா உன்னால் செய்ய முடியுதுங்கிற மாதிரி கேட்டோன்னே ரங்கநாயம்மா வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க அந்த இடத்துல. ஆமாண்டி, என் புள்ள அப்படி தான் பண்ணுவான், சரத் மட்டும் நல்லவன் நினைக்கிறியா, அவன் எப்படி நல்லவனாக இருக்க முடியும், என்னமோ சொன்னேன் உன் ஃப்ரெண்டு நல்லவனு, உன் ஃப்ரெண்டு நம்ம வீட்டுக்குள்ளே வந்து என்ன பொருளை வந்து தேட வந்தாங்க, அதனால தான் வெற்றி வந்து அதே பொருளை வச்சு அவனுக்கு ஆப்பு வச்சுட்டாங்க, இதுவும் ஒன்றும் தப்பாக இருக்கிற மாதிரி தெரியலையே, வெற்றிக்கிட்ட வந்து மோதனா என்ன ஆகும்னு தெரிஞ்சுக்கணும்ல, சரத்தாவது யாராவது எதுவாக இருந்தாலும் நம்ம வெற்றி தான் ஜெயிப்பாப்லங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. நான் எப்போதும் தப்பு பண்ணுறவங்களுக்கு துணையாக நின்னதில்லை, தப்பை யார் பண்ணாலும் தெரிஞ்சவங்க பண்ணாலும் தெரியாதவங்க பண்ணாலும் நான் வித்தியாச வித்தியாசமாக தான் யோசிக்க மாட்டேன், தப்பு பண்ணுறவங்கள கூட வச்சுக்கிட்டே சப்போர்ட்டும் பண்ண மாட்டேன்னு பூஜா வந்து குத்தி காட்டி பேசுகிறாங்க அந்த இடத்துல. என்னடி நக்கலா அப்படின்னு சொல்லி பூஜா வந்து கேட்குறாங்க. நான் எதுவும் பொய்யெல்லாம் சொல்லி உண்மையை தானே சொன்னேன் அத்தை, இனிமேட்டு இவளை வீட்டில் வந்து இருக்க விடாதீங்க, வெளியில் வந்து போக சொல்லுங்கள், இல்லாட்டி மிகப்பெரிய பிரச்சனையாட போகுது அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம பூஜா இதை கேட்டோன்னு வந்து இங்கே யார் இருக்க போகிற, உங்கள் புள்ள தப்பு பண்ணுற மாதிரி தெரிஞ்சிச்சு, திருத்தணும்னு எனக்கு கொஞ்சம் கடமை இருக்குது, அதனால தான் நான் வந்து சொல்லிட்டு வந்து போகிறேன், ஆனால் அவன் திருந்துறதுக்கு முன்னாடி ரங்கநாயகி அத்தை நீங்கள் தான் திருந்தணும், பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு சக்தி மாட்டுக்கு மாதம் வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே வந்து ரங்கநாயம்மா வந்து முறைச்சிட்டே வந்து அங்கேருந்து போகிறாங்க. இன்னமும் வந்து சக்தி பின்னாடி தான் வந்து அன்பா பாசமாக இருக்காப்புல உங்கள் புள்ள, அதனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் வந்துகிட்டு இருக்கு அத்தை, இதை எப்படி தான் நீங்கள் சரி செய்வீங்கன்னு எனக்கு சுத்தமாக தெரியலங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வச்சுட்டே இருக்காங்க நம்ம ரங்கநாயம்மா. இவ வந்து நார்மலாக பேசினாலே சண்டை வந்துடும், இப்போ சண்டைக்குனே வந்துக்கிட்டு இருக்கா பூஜா, இவளை நம்ம குழப்பிக்கிட்டே இருக்கணும், இவளை திட்டமே போட விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க ரூமில் உட்காந்துட்டு இருக்காங்க. வெறும் தண்ணியை எடுத்து தான் குடிக்கிறாங்க. அப்படியே வந்து பூஜா பார்த்தோன்னே அப்படியே உளர ஆரம்பிச்சிடுறாங்க அந்த இடத்துல. இது மாதிரி ஏதாவது ட்ராமா பண்ணி தான் பூஜா வந்து ஏமாற்ற முடியும். சக்தி நீ நானும் சேர போகிறோம், இனிமேட்டு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப என்ன இவன் உளறிக்கிட்டு இருக்கான், என்னடா ஆச்சு பூஜா, இனிமேட்டு நீ என்ன திட்டம் போட்டாலும் சரி வராது, நம்ம சக்தி நேத்தி தான் வந்தா தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது நேத்தி வந்தாங்களா? ஆமாம் நீங்கள்லாம் தூங்கிட்டீங்களே, எனக்கு பசிச்சிச்சின்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லி இந்த பொருள் ஏதோ ஒன்று கொடுத்துருக்காளே எனக்காக அப்படின்னு சொல்லி ஒரு பொருள் எடுத்து காட்டுறாங்க. இது முன்னாடி வந்து கொடுத்தது இருந்தாலும் இப்போ சும்மா வச்சு வந்து நம்ம வெற்றி வந்து ஏமாத்துறதுக்காக வந்து பேசுகிறாங்க நம்ம பூஜாவை. என்னடா சொல்கிற, நேத்தி ஒன்று நடந்ததே தெரியாதா, நான் சொல்லட்டா அப்படின்னு சொல்லி உளறிக்கிட்டே வந்து பேசுகிறாங்க. நம்ம வெற்றி அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். நேற்று மீன் குழம்பு வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா, அப்பன்னு பார்த்து அவன் வந்து என் கையால் வந்து ஊட்டி விட்டா தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. என்ன சொல்கிற, ஏய் நான் இப்படி இருக்கேனா அதனால தான் வளர்றேன், அவள் கையால் எனக்கு ஊட்டி விட்டாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து அல்டிமேட்டாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க.
அப்போனா நீங்கள் ரெண்டு பேருக்கும் பிரச்சனை இல்லாமல் தான் இருக்கீங்களா? ஆமாம், வெளி வேஷத்தில் தான் நாங்கள் ரெண்டு பேரும் ட்ராமா பண்ணிகிட்டு இருக்கோம். ரங்கநாயகி அம்மா வந்து எப்படி இருந்தாலும் வந்து சம்மந்தம் வந்து சொன்னதுக்கு அப்புறமேட்டுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை எங்களுக்குள்ள அப்படின்னு சொல்லும்போது கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம பூஜா. என்னடா அது இப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருக்கா, இப்போ இவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கிறதுக்கு வேற நான் திட்டம் போட்டாகணுமா, ஐயோ அப்படின்னு சொல்லும்போது பூஜா யோசிக்கிறியா யோசி, உன்னை தப்பான வழியில் வந்து கூட்டிகிட்டு போகிறது தான் என்னோட வேலை. எது நடந்துச்சோ அது நடக்கலைன்னு சொல்லுவேன், எது நடக்கலையோ அது நடந்துச்சுன்னு சொல்லுவேங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம பூஜா. வெற்றி ஒரு பக்கம் சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. சரத் வந்து அப்படியே வேலை வேணும்னு சொல்லிட்டு நம்ம சக்தி வீட்டுக்கு வந்திருக்காங்க. என்ன சரத் இங்கே வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து வெற்றி வந்து அதே மாதிரி தான் வந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு உட்காடுறாங்க. அப்போன்னு பார்த்து உனக்கெல்லாம் இங்கே சாப்பாடுலாம் கிடையாது, தண்ணி மட்டும்தான், அதுவும் வந்துட்டேங்கிற ஒரே காரணத்துக்காக தான் தண்ணி குடிச்சிட்டு இங்கேருந்து கிளம்புங்கிற மாதிரி சொல்லும்போது தான் சரத் வராங்க. எனக்கு வேலை கிடைக்குமா? என்னது வேலையா? சும்மா காமெடி கிமெடி பண்ணாத, நீ எங்கே எவ்வளோ பெரிய இடத்துல வந்து வேலை பார்த்துட்டு இருக்க, இங்கே என்னையா சம்பளம் கிடைக்கும், போப்பா அப்படின்னு சொல்லி மீனாட்சி அம்மாவும் துரத்தி விடுற மாதிரி பேசுகிறாங்க. வெற்றிக்கு இது சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. அப்பன்னு பார்த்து நான் எவ்வளோ நல்லா சமைப்பேன்னு உனக்கே தெரியும், சமையல் நல்லா இருந்துச்சுன்னா ஒரு மாதம் எனக்கு வேலை வந்து கொடு, நான் உங்களுக்கும் உதவியாக இருப்பேன், அது மட்டும் இல்லாமல் இந்த ஹோட்டலுக்கு பாதுகாப்பாகவும் இருப்பேன்ல அப்படின்னு சொல்லும்போது சரிங்கிற மாதிரி தான் சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம சக்தி. ஆனால் யமுனாக்கு இது சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை அந்த இடத்துல. அப்படியே வந்து கிச்சனில் வந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பன்னு பார்த்து கிச்சனில் சமைச்சிட்டு இருக்கிறப்ப நம்ம சக்திக்கு ஏதோ ஒரு பிரச்சனையாயிடுது கையில். உடனே வந்து அந்த இடத்துல சரி பண்ணுன்னு சொல்லிட்டு மருந்தெல்லாம் வந்து சரத் வந்து அன்பா பாசமாக வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க சக்தியை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற இதில் தான் வந்து இங்கே வந்து வந்திருக்காங்க. ஆனால் சக்தி வந்து எல்லாரையும் நல்லவங்கன்னு நம்புறதுனால அவங்களுக்கு சுத்தமாக தெரியல. இந்த விஷயம் வந்து நெட்டுக்கு தெரிஞ்சு அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இது எல்லாத்தையும் என்ன சொல்கிறது, கிட்டக்கு போய் பேசுனா அவங்க வந்து கோவப்படுவா, பிரச்சனை இன்னும் கொஞ்சம் பெருசாகும். இதுக்கு தானே சரத் வந்து யோசிச்சுட்டு இருக்க, நீ யோசிக்கிற விதத்தை எல்லாத்தையும் நான் உடச்சி காட்டுறேன். ஆல்ரெடி நீ அங்கே வேலை பார்த்துட்டு இருக்கும்போதே ஒன்றும் கிழிக்கல, இப்போ சாதாரண ஒரு ஆள் தானே. ஆமாண்டா நானும் சாதாரண ஒரு ஆள் தான், ஆனால் எந்த இடத்துல எப்படி ப்ளே பண்ணணும் எனக்கு நல்லாவே தெரியும்டா. உன்னோட கோவம் வச்சு நான் வந்து என்னோட முதலீடாக ஆக்கி காட்டுறேங்கிற மாதிரி கேவலமாக யோசிச்சுட்டு இருக்காங்க சரத்து. ஒரு பக்கம் சக்தியும் நம்ம சரத்தும் வந்து வெளியில் வந்து வந்திருக்காங்க போல இருக்கு. அப்போன்னு பார்த்து அவங்க ரெண்டு பேரும் பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. பரவாயில்ல சரத், நீ இவ்வளோலாம் வந்து வேலை பார்ப்பேன் நினச்சி கூட பார்க்கல, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? நம்ம எங்கே வேலை பார்க்குறோங்கிறது முக்கியம் இல்லை, எவ்வளோ கான்சன்ட்ரேஷனாக நமக்கு ஈடுபாடு இருக்கா இல்லையான்னு தான் பார்க்கணும். அதை விட்டுட்டு சம்பளம் கம்மி சம்பளம் அதிகம்லாம் யோசிக்கவே கூடாது. சரியா, இன்றைக்கி நம்ம டேவை கம்ப்ளீட் பண்ணும்போது நல்ல விதமாக வந்து செஞ்சால் மட்டும் போதுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சரத்து. அப்பன்னு பார்த்து பூக்காரங்கள்ட்ட வந்து கண்ணடிக்கிறாங்க. அந்த ஒரு பையன் வந்து பூ வாங்கிக்கங்க பூ வாங்கிக்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் அடுத்த டைலாக்கு பேசுகிறாங்கிற மாதிரி சரத் வந்து சொன்னோன்னே, என்னங்க எவ்வளோ ஒய்ஃப் வந்து அழகாக இருக்காங்க, இவங்களுக்கு பூ வாங்கி தராமல் வேறு யாருக்கு வாங்கி தரீங்க, இவங்க ஒன்றும் என்னோட மனைவி இல்லைன்னு சரத்துக்கிட்ட இருந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. சக்தி வந்து எதுவும் பேச முடியாமல் தர்ம சங்கடத்தில் இருக்காங்க.
இது எல்லாத்தையும் நம்ம வெற்றி வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் இந்த விஷயம் வந்து சரத்துக்கு வந்து தெரில போல இருக்குது. ஒரு பக்கம் இதை அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்காங்க. என்னென்ன பொய் சொல்கிறீங்க, கழுத்துலலாம் தாலியெல்லாம் இருக்குது, அப்படி இருக்கும்போது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இல்லைங்கிறீங்க, எந்த குடும்பத்தில் தான் பிரச்சனை இல்லை, அண்ணா பூ வாங்கிட்டு வந்து நீங்களே வந்து அக்கா தலையில் வச்சு விடுங்கிற மாதிரி சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க நம்ம வெற்றி. அந்த பையனை வந்து டிஷிம் டிஷிம் பண்ணுறாங்க. அவர் வந்து கீழே வந்து ரோல் ஆகி அப்படியே வந்து கீழே வந்து இருக்காப்புல. சரத் வந்து பார்த்தோன்னா பேரதிர்ச்சி ஆகிட்டாங்க. இங்கே என்ன நடந்துச்சுன்னு சொல்லி இப்போ சண்டைக்குன்னு வந்து நிற்கிற சக்தி, உனக்கு என்ன நடந்தாலும் தப்பாகவே தெரியாது, கடைசி நேரத்தில் தான் உனக்கு தப்பாக தெரியும், அதுக்கு என்ன பண்ணுறது, நான் வாங்கிட்டு வந்தது அப்படி ஆகி போச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல வெற்றி வந்து சொல்கிறாங்க.